மாஸ்டர், உங்கள் குருநாதர் உங்கள் தந்தைன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. அதன் பிறகு மேலை நாடுகள்லாம் சென்று பல பட்டங்களையும் பரிசுகளையும் வாங்கியிருக்கீங்க. அதுக்கு முக்கியமான காரணகர்த்தர் யார்? அதை சொல்லலையே,
Very good. என்னுடைய அப்பா, என்னுடைய தந்தையார் வந்து எனக்கு ஆசானாக இருந்தால் கூட நான் இந்த அளவுக்கு வளரணும்னா அதுக்கு எங்கள் அப்பா கொண்டு போய் என்னை சேர்த்தது முதல் இடம். இங்கே பார்ப்பீங்க நீங்கள், அவர் தான் ஆசான் சேகர். அவர் அவர் குங்ஃபு தந்தை, இந்தியாவுடைய குங்ஃபு தந்தை அவர். அவர் தேனாம்பட்டில் வாழ்ந்தவர். அவருக்கு கிட்ட போய் எங்கள் அப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் கையை பிடிச்சி கொடுத்து, என் குழந்தை, என் என் பையன் உன்னுடைய தம்பின்னு சொல்லி அவர்கிட்ட சேர்த்தார்.
அவர் பேர் சொல்லவில்லையே.
அன்னிலிருந்து அவர் பேர் master Sekar, young Shifu R Sekar சொல்லுவாங்க அவரை.
master Sekar.
Grand master and founder Manchuria kung fu international. அந்த மஞ்சூரியா குங்ஃபுக்கு அவர் தலைவர். அவர் பெரிய ஒரு பெரிய ஆசான் அவர். அவர் அந்த மாதிரி குங்ஃபுவில் வந்து அவர் கூட சேர்ந்து குங்ஃபு கராத்தே அவர்கிட்டே இருந்தேன் நான். ஏன்னா அவர் குங்ஃபு கராத்தே ரெண்டுத்துக்குமே ஆசான் அவர். அவர் கூட வாழ்ந்து தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து அவரோடைய பயணித்து ஒரு நாற்பத்தஞ்சு வருஷம் அவரோடைய பயணித்தேன். அப்படியே அவர் கூட இருந்தனால அவர் எனக்கு நல்ல பயிற்சி அளித்து இன்றைக்கி நான் ஜெயிச்சேன்னா, அந்த மலேசியாவில் ஜெயிச்சேன்னா அதுக்கு காரணம் அவர் தான், அவர் தான் அது. அடுத்தது எனக்கு ரொம்ப பழக்கமாக வாழ்ந்து இராணுவ தொழிற்சாலையில் இருந்தனால ரென்ஷி ஆர்விடி மணி கராத்தே அந்த குரு வந்து அவர்கிட்ட அனுப்புகிறாரு. நீ எங்கள் கராத்தையும் படிங்க, எல்லாமே படிங்க சொல்லி கராத்தையும் வளர்த்தேன் நான். அப்போ ஆர்விடி ரென்ஷி ஆர்விடி மணி சினிமாவில் பார்த்துருப்பீங்க, ரஜினிகாந்த் அவங்க கூடலாம் சண்டை போட்டு வில்லனாலாம் நடித்தவர் அவர் தான் ஆர்விடி மணி பார்த்துருப்பீங்க, அவர் தான் அது. அவருடைய அவர்கிட்ட ஒரு இருபத்தைந்து வருட காலம் அவரோட பயணித்தேன். ரொம்ப அற்புதமான ஒரு குழந்தை மனசு உள்ளவர், பெரிய இந்தியாவில் வந்து கராத்தேவை கொண்டாந்தவர் அவர். அவர் ரொம்ப மற ரொம்ப நினைக்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய க காரணகர்த்தா கராத்தேயில். அடுத்து நட்போடு சேர்ந்து மோசஸ் திலக் சொல்லுவார். அவர் இறந்த உடனே, அவர் மறைந்த உடனே கராத்தே போயிடுமான்னு பயந்துட்டோம் நாங்கள். அப்புறம் பார்த்தா மோசஸ் திலக்குன்னு ஒரு அவர் பெரிய ஒரு ஆசான் அவர் அவர் இருந்தார். அவர் கொண்டு வந்துட்டார் பல லட்சக்கணக்கான மக்களை இந்தியாவில் கொண்டாந்தார். ஸோ இப்படி அவங்களுடைய பெரியவங்களுடைய நட்புலேயே நான் வாழ்ந்தவன் நான். குங்ஃபு ஷிங் ஷிஃபு சேகர் அவர், ரென்ஷி ஆர்விடி மணி அவர், அண்டு தாய் சென்சை மோசஸ் திலக் அவர். இவங்க அடுத்தது இவங்களோட நான் வாழ்ந்தனால கடைசியாக சர்டிஃபிகேட்னு ஒன்று வேணும். நம்ம படிச்சுக்கினே இருந்துட்டு சொல்லி கொடுத்துக்கினே இருந்தால் ஒரு ஆத்தரைஸ் இல்லாமல் இருக்கும். அதனால் ஒரு ஆத்தரைசேஷன் வேணும் நம்மளுக்கு. அதுக்கு வேணும்னா நற்சான்றிதழ்.
கண்டிப்பாக
அப்படியே படிச்சுட்டே வந்துட முடியாது வாழ்க்கை ஃபுல்லாக சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் தேர்ந்தெடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து தேர்ந்தெடுத்தது எழுபத்தெட்டில் அவரை செலக்ட் பண்ணேன் நான். அவர் வந்து அப்பா சொல்லி ஜான் சாம்சன் சொல்லி மலேசியாவுடைய தமிழ், நம்மளுடைய தமிழ் நாட்டை சேர்ந்தவர். அவர் அங்கே பிறந்து வளர்ந்தவர். அவர் கூட இணைஞ்சு அவர் அவர் எனக்கு சர்டிஃபிகேட்டுக்கு அவர் ரொம்ப உதவினார். அவர்கிட்ட நான் பாருங்கள், உலகத்திலேயே, இந்தியாவில் மட்டும் இல்லை உலகத்திலேயே சரி, ஒரே வாத்தியார்கிட்ட நான் ஃபஸ்ட்டு டிகிரிலேருந்து மேலே பார்ப்பீங்க. ஃபஸ்ட்டு டிகிரிலேருந்து பத்து டிகிரி பாருங்கள், ஒம்பது டிகிரி இங்கே இருக்கும் பாருங்கள். ஒம்பது பிளாக் பெல்ட்டும் ஒரே வாத்தியார்கிட்ட வாங்குனது நான்.
நீங்கள்
அது பெரிய எனக்கு ஆண்டவன் கொடுத்த ஒரு கொடுப்பனை. ஏன்னா கஷ்டம், நம்ம ஒவ்வொரு ஆசானுக்கிட்டையும் போயிட்டு மாறி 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 சில வாழ்வோம். ஏன்னா அவங்க சூழ்நிலை அந்த மாதிரி. எனக்கு ஆண்டவன் நல்ல சூழ்நிலை கொடுத்தாரு. ஒரே வாத்தியார்கிட்ட மட்டுமே பத்து டிகிரி வாங்கினேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நான் டென்த்து டேன் பிளாக் பெல்ட்டு. ரெண்டாயிரத்தி பதினாறு என்னுடைய கோல்டன் ஜூப்ளியில் அவர் பத்தாவது டிகிரி பிளாக் பெல்ட் எனக்கு எடுத்துன்னு வந்து தர வேண்டியது அவர். ஆனால் எங்கள் ஐயா இறந்துட்டார். அவர் ஜான் சாம்சன் மறைஞ்சிட்டனால அந்த ரெண்டாயிரத்தி பதினாறில் எனக்கு கிடைக்க வேண்டிய டென்த்து டிகிரி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அது பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் டிகிரி போனது வந்து பெரிய விஷயம் இல்லை. அவர் சர்டிஃபிகேட் கொடுத்தது பெரிய விஷயம். ஏன்னா என் ஆசானே போயிட்டார் இல்லையா. அதனால் என்னுடைய வாழ்க்கை வந்து இந்த பெரியவங்களோட தான் என்னோடய வாழ்க்கை. ஒன்று என்னுடைய குங்ஃபு ஆசான், இந்தியாவுடைய குங்ஃபு ஆசான் இங் ஷிஃபு சேகர் அவர், இந்தியாவுடைய கராத்தே ஆசான், கராத்தே தந்தை அவர் ஆர்விடி மணி. அண்ட் அதையே பலப்படுத்தி பல லட்சக்கணக்கான மக்களுக்கு இன்னைக்கு கராத்தே சொல்லிக் கொடுத்த டாய் சிட்சை மோசஸ் திலக். அடுத்தது எனக்கு வாழ்க்கை கொடுத்த ஜான் சாம்சன் ஃப்ரம் மலேசியா. இவங்க நாலு பேர் என்னுடைய வாழ்க்கையில் ஆஹா என்ன பொற்காலம். அதுதான் அவங்களோட இருந்த பொற்காலம். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் புரட்சி தலைவர் அவர்.
ரைட்டு.
அவரால் தான் ஆரம்பித்து வெளியே வந்தேன் நான். அதில் தான் நான் இன்டர்நேஷ்னல் கிராண்ட் சாம்பியன் அடித்தேன். நீங்கள் வெளியே பார்த்துருப்பீங்க, அவ்வளோ ட்ராஃபீஸும் பார்த்துருப்பீங்க. அதில் தான் நான் கிராண்ட் சாம்பியன் அடித்தேன்.
சரிங்க மாஸ்டர், நீங்கள் மேலே நாடுகள்லாம் பல நாடுகள் சென்றிருக்கீங்க.
ஆமாம்.
எந்த நாடு உங்களை ரொம்ப கவர்ந்துள்ள நாடு?
ஆ அப்படி சொன்னீங்கன்னா நான் வந்து கரெக்டு நீங்கள் சொல்கிறது. அதாவது நான் வந்து வருஷம் வருஷம் போயிடுவேன். நான் எனக்கு ஒரு பதினஞ்சு டி கண்ட்ரிக்கு டிக்கெட் வரும் ஃப்ரீயாக. ஓ கனடாலேருந்து வரும், இல்லை மலேசியாலேருந்து வரும். இப்படி பதினெட்டு பதினஞ்சு கண்ட்ரி.
எல்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாக வருமா?
ஆமாம் ஆமாம், ஒரே டிக்கெட் வரும். நான் ஒரு நிறைய ஒரு எத்தனை கண்ட்ரினா America, Canada, England, German, France, Italy, Spain, Austria, Holland, Switzerland, Malaysia, Singapore, Hong Kong, Bangkok, Japan, இப்படி போயிடுவேன் நான். இப்போ ஆமாம், ஒரு நாலஞ்சு மாதம்.
மாஸ்டர், நான் எதன் மூலியமா உங்களுக்கு அதை ஃப்ரீயாக கொடுக்குறாங்க?
அதை கராத்தே என்றால் நான் மாஸ்டர் அவங்களுக்கு என் கிளாஸ் சொந்த கிளாஸ் இந்தியாவிலேயே நான் சொந்த கிளாஸ் என்னுடைய என் பேர்லேயே கிளாஸ் வச்சுருக்கேன் கனடாவில்.
ஓ அது ஓ அதனால் ஓ ஓஹோ
ஆமாம், ராஜகுரு அந்த கிளாஸ் என்னுடைய பேர்லேயே நடக்குதுங்க.
ஓ வெரி குட் வெரி குட்.
ஆமாம், அப்போ நான் அந்த டிக்கெட் வந்தோடனே நான் கிளம்பிடுவேன்.
ஓ சரி.
கிளம்பிட்டு ஒரு பத்து பதினஞ்சு கண்ட்ரி பார்த்துட்டு அஞ்சு மாதம் பொறுத்து வருவேன். இது இது வாழ்க்கை ஃபுல்லாக அது நாற்பது வருஷமான வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்கிட்ட எந்த கண்ட்ரின்னு கேட்டிங்கன்னா சொல்ல முடியாது. ஏன்னா அந்தந்த கண்ட்ரி அவங்கவுங்களுக்கு சிறப்பானது. இது நான் பிறந்த கண்ட்ரி.
காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு.
ஆமாம், இது நான் பிறந்த கண்ட்ரி, நம்ம பிறந்த கண்ட்ரி. என்னென்னா இந்த இந்தியாவில் பிறந்தது நீங்கள் சொல்கிறேன் நான், இது நான் ஓப்பனாக சொல்கிறேன், எல்லாருக்கும் தெரியறதுக்காக சொல்கிறேன். நம்ம பூமி வந்து சாமி பிறந்த பூமி.
கண்டிப்பாக
தயவுசெய்து சொல்கிறேன், நம்ம பூமி சாமி பிறந்த பூமி. அது நம்ம வாழ்கிற பூமி பக்கா சாமி பிறந்த பூமி.
கண்டிப்பாக
அதனால் வந்து இந்தியாவில் இங்கே இங்கே மரணம் இங்கே இருக்கணும். நம்மளுக்கு மரணம் இங்கே இருந்தால் தான் ஓரளவுக்கு நம்மளுக்கு செஞ்ச சில பாவங்கள் கூட அந்த கர்மா போயிடும்.
கண்டிப்பாக
அந்த மாதிரி பூமி இது, சாமி பிறந்த பூமி. ஆனால் சிறப்பான பூமி நம்மளுது. ஒன்று நம்ம சில சில மன என்ன சொல்லுவாங்க, குறுகிய மனப்பான்மையெல்லாம் வந்தால் தான் நம்ம நம்மளுடைய சூழ்நிலை அந்த மாதிரி பண நெருக்கடி, க கவலை, டென்ஷன் இதெல்லாம் தான் நம்ம மனசை பகிர்ந்துக்க முடியாமல் விட்டுறோம்.
மனப்பான்மையோட வாழ்ந்தாங்க.
நம்ம விட்டனால ஒருத்தர் நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கவங்க சைக்கிள் வச்சுருக்கவங்க பைக் வாங்கினா நம்மளுக்கு பிடிக்காது, நம்மளுக்கு தான் பிடிக்காது.
கண்டிப்பாக. ஆ இருக்கு இருக்கு அந்த மாதிரி சில போராமை குணங்கள்.
பைக்கு வச்சவங்க தப்பி தவறி கார் வாங்கிட்டா நம்மளுக்கு தான் பிடிக்காது, அவங்களுக்கு பிடிக்கும், நம்மளுக்கு பிடிக்காது அவங்க காரை வாங்குனது.
கண்டிப்பாக.
இப்படி ஒரு சில சின்ன சின்ன குறுகிய அது காரணம் என்னென்னா நம்மளுடைய வசதி வாய்ப்புகள், நம்மளுடைய சூழ்நிலை, அதனால நம்மளுக்கு அந்த மாதிரி.
காழ்ப்புணர்ச்சி, வாய்ப்புகள், சூழ்நிலைகள்.
அங்கெல்லாம் எப்படின்னா ஃபாரின்ல பக்கத்து வீட்டில் ரோல்சர் வாங்கினா அதோட இன்னொரு காரை வாங்கிட்டு போயிடுவான் தவிர அது எதுக்கு அவன் வாங்கினான்னு யோசனை பண்ண மாட்டோம். இப்படி ஒரு சில சில இதுதான் அங்கெல்லாம் ஒரு ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணுவோம். ஆனால் சிறப்பான கண்ட்ரி என்னன்னா நம்ம தான். நம்ம பழைய சோறு சாப்பிட்டா கூட பாதி சோறு மற்றவங்களுக்கு கொடுக்குற பாசம் உங்களுக்கு இங்கே தான், பாசம் உங்களுக்கு இங்கே தான்.
இந்தியா இந்தியா தான்.
அதை மறுக்காதீங்க. எல்லாருமே என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கண்ட்ரியை நேசிங்க. எங்கே எந்த மண்ணில் வாழ்றீங்கன்னா அந்த மண்ணுக்கு நன்றியோடு இருக்கணும்.
நன்றியோட இருக்கணும். கண்டிப்பாக.
அமெரிக்காவில் இருக்காங்கன்னா அமெரிக்கா அந்த நன்றிக்கு அவங்க நன்றியோடு இருக்கணும். அப்படி தான் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த கண்ட்ரியில் நீங்கள் வாழ்றீங்களோ அந்தந்த கண்ட்ரிக்கு நன்றியோடு இருங்க, அவ்வளோதான். தேசத்துக்கு நன்றியாக இருக்கணும், மக்களுக்கும் நாட்டுக்கும் நீங்கள் பயன்படுற மாதிரி இருக்கணும். இதுதான் என்னுடைய வாழ்க்கை. அதனால தான் எதுலேயுமே போகாமல் எல்லாருமே பாருங்கள், இன்றைக்கி எல்லாம் அவார்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாம் அமெரிக்காலேயே அவார்டு வாங்கியிருக்கோம். அமெரிக்காவில் பாருங்கள், சிறந்த கராத்தே கிராண்ட் மாஸ்டர் அவார்டு பாருங்கள், பாருங்கள் சிறந்த பொது சேவகர் அவார்டு பாருங்கள். இப்போ ஜனாதிபதி நம்ம வெங்கட்ராம அவர் எனக்கு டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து அவார்டு கொடுத்துருக்காரு. இதெல்லாம் வாங்கியிருக்கோம். நம்ம என்ன சாதனை பண்ணோம்? சாதனை வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு தான். ஒன்று, ஒரு கண்ணில் நேசி மக்களை, இன்னொன்று அந்த அடுத்த கண்ணில் வந்து சேவை பண்ணு. இது ரெண்டு இருந்துச்சுன்னா ஒற்றுமையோடு நீங்கள் நிம்மதியாக வாழ முடியும்.
மாஸ்டர், இந்த கராத்தே, குங்ஃபு இந்த மாதிரிலாம் பல விதமான இதெல்லாம் இருக்கு இல்லையா? அந்த அசோசியேஷன் எப்படி நடத்துறீங்க நீங்கள்?
ம் அதாவது என்னுடைய இந்த இந்த கராத்தே வந்து என்னுடைய என்னுடைய ஆள் எல்லா ஆசானுடைய ஆசீர்வாதத்தில் என்னுடைய கராத்தேக்கு நான் வந்து grand master, founder and president. இதாவது இன்டர்நேஷ்னல் ஷோட்டோகான் கராத்தே டோ ஆர்கனைசேஷன், அது என்னுடைய சொந்தமாக நம்ம நடத்துது. அது ஒரு ஐம்பத்தி அஞ்சு வருஷமாக நம்மளது என்னுடைய இதுக்கு நான் ஃபவுண்டர். அதே மாதிரி குங்ஃபூல நாங்கள் நடத்துகிறோம். குங்ஃபுல மன்சூரியா குங்ஃபு அது பேர். மன்சூரியா குங்ஃபு இன்டர்நேஷ்னலுக்கு நான் ஒரு கௌரவ தலைவர். ஆனால் அதனுடைய தலைமையேற்று நடத்துறது மல்லை சத்யா, அவர் வந்து அதனுடைய தலைவர். அதனால் அவர் செயலாளர் அசோக்குமார், அவரும் குங்ஃபு. அப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடத்துறது, நான் அவங்களுக்கு கௌரவ தலைவராக இருக்கேன். அப்போ அந்த மன்சூரியா இன்டர்நேஷ்னல் குங்ஃபு வந்து உலகம் ஃபுல்லாக இருக்குது. ஃப்ரான்ஸ் நாட்டில் இருக்குது, இது இவருடையது எல்லாம் ஃப்ரான்ஸ் நாட்டில் இருக்குது, இந்தியாவில் இருக்குது, எல்லாம் அது எல்லாத்துக்கும் இன்டர்நேஷ்னலாக மல்லை சத்யா அவர் நடத்துகிறாரு. அது அது அசோசியேஷன். அதுக்கப்புறம் கராத்தே அசோசியேஷன்லாம் இருக்குது, எல்லா கராத்தே அசோசியேஷன்லாம் இருக்குது.
சரிங்க மாஸ்டர்.
அவங்களாம் வந்து கராத்தே குழந்தைங்களை ஒலிம்பிக் வரைக்கும் கொண்டு போகிறதுக்கு முயற்சி எடுத்துக்கின்னு இருக்காங்க. அது கூடிய விரைவில் நடந்துட்டோம். கூடிய விரைவில் நடந்து ஒலிம்பிக்கு நம்ம அடுத்த ஒலிம்பிக்கு கராத்தையும் அங்கே போய் நிற்பாங்க. அது ஒரு நல்ல இது. இன்டர்நேஷ்னல் லெவலில் போயிட்டோம். இப்போது இன்டர்நேஷ்னல் லெவலில் நம்ம கராத்தே ஆர்கனைசேஷன் குழந்தைங்க இன்றைக்கி வேர்ல்டு ஸ்போர்ட்ஸில் அதை சேர்த்துட்டனால, ஸ்போர்ட்ஸில் சேர்த்துட்டா கவர்மெண்ட்டே கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஸ்போர்ட்ஸில் இருக்குது. அதே மாதிரி கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸில் இருக்குது. இப்போ கூட பாருங்கள், சீஃப் மினிஸ்டர்லாம் அவார்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள் குழந்தைங்களுக்கு.
ம் கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க கண்டிப்பாக.
அது எங்கெல்லாம் ஜெயிச்சுட்டு வந்தாங்களோ அவங்களுக்கு அவார்டு கொடுத்துருப்பாங்க. அப்போது அதனால இன்றைக்கி கராத்தே நல்லா டெவலப்மெண்ட் ஆகிருக்குது. குழந்தைங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது. எல்லா குழந்தைங்களும் படிப்பாங்க, அந்த எதிர்காலம் இருக்குது.
அடுத்தபடியாக மாஸ்டர், உங்கள் வீட்டு வாசலில் நாங்கள் முதல்படியாக எடுத்து வச்சோம்.
ஆமாம்
முதல் ரூம்லேயே நீங்கள் வாங்கின பதக்கங்கள்லாம் நிறைஞ்சி ரெண்டாவது ரூம்லேயே நிறைச்சி வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
இவ்வளோ தான் இருக்கா, இன்னும் ஏதாவது எங்காவது வச்சுருக்கீங்களா? அதை கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
கரெக்டாக கரெக்டாக. ஒரு இந்த ஐம்பது வருஷத்தில் ஒரு எழுநூறு எண்ணூறு கப்பு வாங்கியிருப்பேன் நான்.
ஆ அப்பா சூப்பர் சூப்பர்.
மொமெண்டோ அவார்டு, நிறைய அவார்டு, நிறைய விருதுகள் வாங்கியிருக்கோம் ஆண்டவ புண்ணியத்தில். எல்லோரும் என்னை நேசித்து கொடுக்கறது, நம்ம செஞ்ச காரியங்கள் நல்லா இருக்கணும்.
பார்க்குறப்பே தெரியுது, ஒரு இடம் கூட மிச்சம் விடலையே.
ஆமாம், அதனால் இடம் பத்தல, சின்ன ரூமு ரெண்டு ரூமும், அதனால் இருக்கிற வரைக்கும் வச்சுட்டு பாக்கி ஒரு இரநூறு இரநூத்தம்பது என் என் சிஸ்டர் வீட்டில், கோயம்புத்தூர் சைடு என் சிஸ்டர் வீட்டில் அங்கே வச்சுட்டேன் நான்.
அது வேறு இருக்குங்களா? சரிதான்.
நீங்கள் இடம் இல்லாதனால அங்கே வச்சுட்டேன்.
சரிங்க மாஸ்டர்.
ரெண்டு ரூமுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வச்சுட்டேன். அதை தான் நீங்கள் பார்த்து ரசிச்சிருக்கீங்க.
சரிங்க மாஸ்டர். அடுத்தபடி உங்களுடைய குடும்பத்தை பற்றி நீங்கள் சொல்லலாமே.
எனக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன். பொண்ணு ரம்யா, பையன் பேர் ராகுல். ஸோ ரெண்டு பேர் தான். ரெண்டு பேரை வ நல்லபடியாக வளர்த்துருக்கேன். எம்எஸ்சி பொண்ணு படிச்சிருக்கா, பையன் எம்பிஏ படிச்சிருக்காரு. அவரும் ஒரு சினிமா நடிகர். அவர் அவர் ஸ்பைஸ் ஜெட்டில் இருந்தார், ஏர்போர்ட் ஏர்போர்ட்டில் சென்னை மேனேஜராக இருந்தார். இப்போ அவர் வந்து சினிமாவில் ஹீரோவாக இருக்கார். இப்போ டைரக்ஷன் பண்ண போகிறாரு. அதுக்கு ரெ ரெடி ஆகிக்கின்னு இருக்கார்.
சரிங்க மாஸ்டர்.
அதுக்கான அவள் தான் ஒன்று நல்ல
வாழ்த்துக்கள் மாஸ்டர். உங்கள் மகன் நல்லபடியாக வர்றதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
ஆமாம்.
மிக்க நன்றி மாஸ்டர். சவுத் சினிமா நேயர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதனால் எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன். நேயர்களுக்கெல்லாம் இதுதான் நான் சொல்கிறது. ஒரு கண்ணில் நேசிங்க, என்னுடைய தாரக மந்திரம். இன்னொரு கண்ணில் நேசி சேவை பண்ணுங்கள். இந்த நம்மளுடைய அற்புதமான South Cinema Entertainment producer mister Dushyanth ரொம்ப அற்புதமான ஒரு மனிதர், அருமையான ஒரு மனிதர், ரொம்ப குழந்தை வடிவில் இருக்க மனிதர். அவர்கிட்ட பழகி நான் ஒரு ரொம்ப காலமாக எங்களுக்கு தெரியும் ஈச் அதர். ஆனாலும் சமீப காலத்தில் ப பழகி அவர் கூட பழந்த அவ்வளோ ஒரு குழந்தை, நல்ல மனசு உள்ளவர் அந்த ப்ரொடியூசர். அவருக்கு என்னுடைய அவரும் அவருடைய குடும்பமும் நல்லா இருக்கணும், குழந்தை எல்லாரோடும் சேர்ந்து நல்லா இருக்கணும், இன்பமாக இருக்கணும். அதனுடைய கூட இருக்கிற டெக்னீஷியன்ஸ் அஷ்ரஃப், அம்ஜத், இவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும். அவருடைய டெக்னீஷியன் தென்றல் மகி அவரும் நல்லா இருக்கணும். இந்த குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும். அவங்க நல்லா சேர்ந்து இந்த வெற்றி அடையணும். இந்த சவுத் சினிமா என்டர்டெயின்மெண்ட் மேலும் பல வளர்ச்சி அடைந்து மக்களுக்கு சேவை செய்யணும். நிறைய மெசேஜஸ் கொடுக்கணும். நீங்கள் கொடுக்குற மெசேஜஸில் மக்கள் ஆன்மீகத்தில் போவாங்க. நல்ல ஆன்மீகம் எல்லாமே, எல்லாம் ஆன்மீகம் தான், எல்லாம் மறந்துடாதீங்க. நீங்கள் இந்த மெசேஜஸ்லாம் நீங்கள் செய்யும்போது ஒவ்வொருத்தரும் அந்த நேசிப்பு வரும் வர வரும் நல்ல எண்ணங்களை உருவாக்கிடுவோம் நம்ம. இதுக்கு உதவி செய்கிற இந்த இந்த சவுத் சினிமா என்டர்டெயின்மெண்ட்டுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கூறி கூறிக்கொண்டு நெஞ்சார்ந்த ஒரு நன்றியும் தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறேன். கராத்தே ராஜகுரு, நன்றி.